கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தொடர்ச்சியாக ஆதியாகமம் புத்தகத்திலே ஒரு சில முக்கியமான சம்பவங்களை கர்த்தருக்குள் ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது கூட நாம் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் அதிகாரத்தில் ஒரு சில முக்கியமான வசனங்களை, சம்பவங்களை பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் பதினொன்னு அதிகாரத்துல பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாக சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக் கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமி மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். லேலுயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப நான் வாசித்த வேத வசனத்திலிருந்து பார்க்கிறோம். அப்போ பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும், ஒரே ஸ்டைல். பூமி எங்கும் சிநெயார் என்னும் தேசத்தில சம பூமியை கண்டு, சமவெளியை கண்டு. அப்ப சிநெயார் என்கிற பகுதியில சமவெளி, சம பூமி, மேடு பள்ளம்லாம் இல்லை, மலைகள் கூட இல்லை, பள்ளங்களும் இல்லை, மேடான பகுதியும் இல்லை, சமவெளியான பகுதியில அதை கண்டு அங்கே ஜனங்கள் குடியேறினார்கள். அந்த ஜனங்கள் சமவெளியான அந்த இடத்துல கூடி வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு ஒரே மொழி, ஒரே பாஷை.
பாஷை ஒரே விதமாக பேசக்கூடிய ஜனங்கள். இந்த நாளிலே தமிழ்நாட்டு கூட நாம் மாவட்டத்துக்கு மாவட்டம் பாஷை, நாம் பேசுகிற பாஷை ஒரே மொழி ஒரே விதமாக இருந்தாலும் பேசுகிற ஸ்டைல், குரல் எல்லாம் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. அல்லேலூயா. ஆனா அந்த நாட்கள்ல ஒரே மொழி ஒரே பாஷை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த தேசம் காணப்பட்டது. ஜனங்கள் எல்லாம் ஒரே மொழிதான் பேசினார்கள், அடுத்த இன்னொரு மொழிக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இன்று உலகத்திலே பார்த்தால் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கிறது, ஏராளமான ஜன கூட்டம் இருக்கிறார்கள். ஆனா அந்த நாட்கள்ல ஒரே மொழி ஒரே பாஷை தான். அப்ப இவர்கள் சிநெயார் என்ற பகுதியில சமவெளியை கண்டு அங்கே குடியிருக்க போகிறார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாக சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். அப்ப பேச்சு என்ன பேசிக் கொண்டார்கள்? செங்கல் அறுத்து அதை நன்றாக சுடுவோம் என்று பேசிக் கொண்டார்கள். அப்ப செங்கல் அறுக்க தெரிந்திரு. அப்போ இந்த நாட்களிலும் செங்கல் சூளைகள், செங்கல் தயாரிப்பு, செங்கலை சுடுவது அநேக இடங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த நாட்களிலே அதை கண்டுபிடித்து விட்டார்கள், செங்கல் சுடுவது. அப்ப செங்கல் சுட்டு செங்கலை அந்த களிமண்ணை மணலை கலந்து அவர்கள் சூளையை கொண்டு போய் செங்கலை அடுக்கி அதை கொளுத்துகிற பொழுது சூடு வெப்பத்தினாலே செங்கல் மணலானது இறுகி விடுகிறது, அது கல்லு போல மாறி விடுகிறது, அது உறுதியான தன்மை அடைந்து விடுகிறது. ஆகவே அந்த நாட்களிலே அவர்கள் செங்கலை சுடுவதற்காக அந்த காரியத்தை கற்றுக்கொண்டார்கள். அப்ப ஏராளமான செங்கலை அவர்கள் தயார் பண்ணினார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. இப்ப கல்லை உடைச்சி எடுத்து அதை சைஸ் பண்ணி கொண்டு வருவதை காட்டிலும் செங்கலை சுட்டுவிட்டால் அது அதிகமான உற்பத்தியை செய்து விடலாம், அதிகமான ப்ரொடக்ஷன் பண்ணிவிடலாம். ஆகவே செங்கலை அங்கே உற்பத்தி பண்ணவர் கற்றுக்கொண்டார்கள். சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு காணப்பட்டது. அல்லேலூயா. நிலக்கீல். அப்போ நிலத்தை தோண்டிய ஒரு சில இடத்துல தோண்டி பார்த்ததுல நிலக்கரி. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. நிலக்கரி. அந்த நிலக்கரியை வெப்பமூட்டினால் அது இலகிவிடும், இலகி பசை போல மாறிவிடும். ஆகவே அந்த நிலக்கீலும் அந்த செங்கலை வச்சு அவர்கள் அவர்களுக்கு பேர் உண்டாகத்தக்கதாக வானத்தை அளாவும் பில்டிங் நிறைய ஃபவுண்டேஷன் ரொம்ப அகலமா போட்டுட்டாங்க. ஃபவுண்டேஷன் அகலமா போட்டு மறுபடியும் மறுபடியும் அவர்கள் கட்டுகிறார்கள். அவங்களுடைய பேச்சு என்னன்னா, அங்கே சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ அவர்களுக்கென்று ஒரு நகரத்தை கட்டுகிறார்கள். ஒரு வானத்தை அளாவும், வானத்தை நோக்கி எட்டி போகிற ஒரு கோபுரம். அது மாத்திரமல்ல, நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அல்லேலூயா. அப்ப இதை கட்ட ஆரம்பிக்கிறாங்க, கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இங்க வேதத்துல இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த சிநெயார் இருந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்? நோவாவின் பிள்ளைகளான சேம், காம், யாபேத் என்ற மூன்று மக்களுடைய பின்னடியார்கள், அவர்களுடைய வாரிசுகள் தான் இவர்கள் சிநெயார் தேசத்துல. இந்த சேம், காம், யாபத்துல இந்த காமுடைய சந்ததியில கூஸ் என்ற ஒரு மனிதன் பிறக்கிறான். அந்த கூசுடைய மகன் நிம்ரோத். அந்த நிம்ரோத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாய் இருந்தான். ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாகிய நிம்ரோத் என்னும் வழக்கச் சொல் உண்டாயிற்று. அல்லேலூயா. அப்ப இந்த நிம்ரோத் வந்து கர்த்தருக்கு முன்பான ஒரு பலத்த வேட்டைக்காரன். கர்த்தருக்கு முன்பாக, மனிதருக்கு முன்பாக அல்ல, கர்த்தருக்கு முன்பாகவே இவனுக்கு ஒரு பேரு புகழ் நிம்ரோத்துக்கு. அவன் பலத்த வேட்டைக்காரன். அப்ப சிங்கம், புலி, கரடி எல்லாம் வேட்டையாடிடுவான். ஏராளமான பிராணிகளை, காட்டு விலங்குகள்லாம் வேட்டையாடி கொண்டு வந்து சமைச்சிருவான். இல்ல பலவிதமான காரியங்களுக்காக பயன்படுத்தி விடுவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போ பலத்த வேட்டைக்காரன். அப்ப இந்த பலம் வாய்ந்தவன் என்ன செய்கிறான்? இவன் ராஜாவாக மாறிவிடுகிறான். பலம் உள்ளவன் தான் ராஜாவாக மாற முடியும். பலம் உள்ளவன் தன்னோட ஆட்களை கூட்டிக் கொண்டு போய் யுத்தம் பண்ணக்கூடியவன் தான் பலம் உள்ளவன். யுத்தத்திலே வெற்றியை பெறுகிறவன் பலம் உள்ளவன். ஆகவே இவனுடைய கட்டுப்பாட்டிலே தான் சிநெயார் சமபூமி காணப்பட்டது. இவன் ஆண்ட பகுதிக்குள் சிநெயார் பூமியும் ஒன்று. அல்லேலூயா. அப்ப இவனுடைய காலத்தில்தான் ராஜாவாக ஒரு தலைவனாக உருவாகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை காணப்பட்டது. இவன் தலைவனாக இருக்கிற பொழுது ஜனங்கள்லாம் ஒரே பாஷை ஒரே மொழியாக காணப்பட்டது. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இவர்கள் கட்டுகிற ஒரு கோபுரத்தை, நகரத்தை பார்ப்பதற்காக நம்முடைய கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல பார்ப்போம். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுதும் நாம் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்ப ஆண்டவர் இந்த சம்பவத்தை பார்க்கிறார். இந்த சிநெயார் சமபூமியில ஜனங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. வந்து அவர்கள் செய்யத்தகாதவைகளை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்கிறார்கள். அவர்கள் ஒரு இடத்திலே வந்து அங்கே செங்கலையும் நிலக்கையும் பயன்படுத்தி ஒரு பெரிய பட்டணத்தை கட்டுகிறார்கள், ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுகிறார்கள். அது மாத்திரம் அவர்களுக்கு பேர் உண்டாகும்படியாக அங்கே கூடி இருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் அங்கே பேசிக் கொள்ளுகிறார். அவர்கள் பேசுவது, ஒருவர் பேசுவது ஒருவருக்கு புரியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம். அல்லேலூயா. அவர்கள் பூமி எங்கும் சிதறி போகத்தக்கதாக அவர்களை சிதறடிப்போம் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். அப்படி நகரம் கட்டுவதை விட்டு விட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப இந்த ஜனங்களுடைய அந்த திட்டமானது தேவ சித்தம் அல்ல. தேவ சித்தப்படி இந்த ஜனங்கள் பூமி எங்கும் பலுகி பெருகுங்கள் என்று ஆண்டவர் திட்டம் கொடுத்தாரு. அந்த காரியத்தை செய்யாம இவர்கள் ஒரே இடத்துல ஜனங்கள்லாம் கூடி ஒரே கோபுரத்தை கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். இது தேவ சித்தம் அல்ல. தேவ சித்தம் என்பது ஜனங்கள் வாழ்ந்து கர்த்தருடைய கிரியை செய்ய பழக வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்காக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதை விட்டுவிட்டு இவர்கள் தேவையில்லாத ஒரு காரியத்தை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை அவர்கள் செய்ய முனையும் பொழுது கர்த்தர் அங்கே வந்து அவர்கள் பாஷைகளை தாறுமாறாக்கினார். அல்லேலூயா.
அவர் பாஷைகளை தாறுமாறாக்கும் போது அவர்கள் வித்தியாசமான பாஷையை பேச ஆரம்பித்தார்கள். அப்போ ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு பாஷையை வாயில வச்சார். அல்லேலூயா. ஒவ்வொரு பாஷையை வாயில வச்சாரு. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் எழுத்துக்களை கண்டுபிடித்து பாஷையை உண்டு பண்ணி விட்டார்கள். அப்போ ஒரே பாஷையா இருந்தது பல நூறு பாஷைகளாக, பல ஆயிரம் பாஷைகளாக கர்த்தர் அவர்கள் பேசும்படியாக அவர்கள் ஒரே பாஷையை தாறுமாறாக்கினார். அவர்கள் ஒருவர் பேசுவதை ஒருவர் விளங்காதபடினாலே அவர்கள் பூமி எங்கும் சிதறி போனார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்தியாவில் கூட நாம தமிழ் நாட்டிலே தமிழ் மொழி பேசுகிறோம். அப்போ ஒருவேளை நம்முடைய சந்ததியார் முன்னோர்கள் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் அவர்கள் சேம் கோத்திரமா, சேமுடைய சந்ததியா, காமுடைய சந்ததியா, இல்லை யாபேத்துடைய சந்ததியா இங்கே இங்கே குறிப்பிடவில்லை. ஆனால் நிம்ரோத் காமுடைய சந்ததி என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அங்கிருந்து பாஷைகள் தாறுமாறானபடினாலே எல்லார் வாயிலும் கர்த்தர் வித்தியாசமான பாஷைகளை வைத்தபடினாலே அவர்கள் ஒருவர் பேசுவதை ஒருவர் விளங்காதபடினாலே அந்த வேலையை விட்டுவிட்டு பூமி பூமி எங்கும் சிதறி போனார்கள். அப்ப நம்ம பேசுற தமிழ் மொழியை பேசும்படியாக நமக்கு கர்த்தர் நம்ம முன்னோர்கள் வாயில இந்த தமிழ் மொழியை வைத்தார். அல்லேலூயா. அப்போ பாஷை உண்டு பண்ணினவர். ஏன்னா காட்டு விலங்குகள் நாட்டு விலங்குகள் எல்லாம் பேசாது, பறவைகள் பேசாது, மச்சங்கள் பேசாது, மனிதர்கள் பேசக்கூடியவர்கள். ஏன்னா நம்மளை படைச்ச ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா. தேவதூதர்கள் பேசுகிறார்கள். விழுந்து போன தேவதூதர் சாத்தானின் கூட்டம் பேசுகிறது. அல்லேலூயா. ஆகவே அவருடைய படைப்பான நாமும் பேசுகிறோம். அப்ப இப்பொழுது அவரவர்கள் பேசுகிற பாஷையை யார் கொடுத்தார் என்று சொன்னால் கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பாஷைகளை கொண்டு பாஷையை குறித்து அநேக மொழி வல்லுநர்கள் ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பாஷையை அவரவர்கள் வாயில வைத்தது கர்த்தர் தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை ஆணித்தரமாக வலியுறுத்த நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. ஏன்னா இப்பொழுது பேசுகிற இந்த பாஷை ஆண்டவர் நமக்கு கொடுத்த பாஷை. அல்லேலூயா. அப்ப இந்த பாஷை எப்படி உற்பத்தியானது என்று கேள்வி கேட்பதற்கு இங்கு அவசியமே இல்லை. கர்த்தர் நம்முடைய முன்னோர்கள் மீது இந்த பாஷையை வைத்தபடினாலே நாம இன்னைக்கு தமிழ் மொழியை பேசுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேரளாவில் மலையாளம் பேசுறாங்க, ஆந்திராவில் தெலுங்கு பேசுறாங்க, கர்நாடகாவில் கன்னடம் பேசுறாங்க, வட இந்தியாவில் பற்பல பாஷைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.
பூமி எங்கும் வழங்கின பாஷை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடினால் அதன் பேர் பாபேல் எண்ணப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்ப பாபேல், பாபேல் என்கிற பேர் வர காரணம் அந்த சிநெயார் சமவெளியில அந்த இடத்துக்கு தாமே, அந்த நகரத்துக்கு தாமே அந்த வானளவ கோபுரம் எழுப்ப அவர்கள் பிரயாசப்பட்டார்களே, அந்த இடத்துக்கு பேரு பாபேல் என்று கர்த்தர் அழைத்தார். அல்லேலூயா. பாபேல். அப்போ பாசையை கர்த்தர் தாறுமாறாக்கினபடினாலே பாபேல் என்ற பேர் அந்த இடத்துக்கு வழங்கப்பட்டது. அப்போ பாபேல்னா ஆண்டவர் பரலோகத்திலிருந்து இறங்கி அந்த இடத்தை ஜனங்கள் பேசுகிறதை தாறுமாறாக்கி பூமி எங்கு அவர்களை சிதறி போக பண்ணினார். அப்படி சிதறி வந்த ஜனங்கள் உலகம் ஃபுல்லா பரவினார்கள். உலகம் ஃபுல்லா பற்பல பாஷைகளை பேசினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய சித்தம் என்ன? ஒரே இடத்திலிருந்து ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுவது தேவனுடைய சித்தம் அல்ல. கடவுளுக்காக நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். கர்த்தர் நம் வாழ்க்கையில விரும்பின காரியத்தை செய்ய வேண்டும். கர்த்தர் பூமி எங்கும் பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார். இவர்கள் ஒரு பக்கமாக குவிய தொடங்கினார்கள். இந்த குவிய தொடங்குகிற ஒரு காரியம் கூட ஒரு சாத்தானின் கிரியையாக இருக்கிறது. அது யாருன்னு அந்த காமுடைய சந்ததியை நோவா சபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கே சாபம் இருக்கிறதோ அங்கே பிசாசு ஒட்டி கொள்வான். அவ பிசாசான இந்த ஜனங்களை ஒரு இடத்துல கூட்டி வச்சு அவர்களுக்கு என்ன ஞானத்தை கொடுத்தான்னா அவர்கள் பெயர் வழங்கணும். அவ பேர் இல்ல, இந்த சாத்தானுடைய பெயர் வழங்கணும் என்று சொல்லி அந்த ஜனங்களை அவன் கெடுத்தான். ஒரு நகரத்தை கட்டும்படியாக தூண்டினான். வானளவு ஒரு கோபுரத்தை கட்டும்படியாக சாத்தான் உள்ளத்திலே தூண்டினான். அதை செய்தார்கள். அந்த செய்கை தேவனுக்கு பிரியமில்லாத செய்கை. ஜனங்கள் உலகமெல்லாம் பரம்பி கர்த்தருக்காக வாழ்ந்து கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். சேத் சந்ததியினர் கர்த்தரை தொழுது கொண்டார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்காக வாழாமல் தங்களுக்காக ஒரு மேன்மை செய்து காலத்தை வீணடிக்கிறதை, உருப்படி இல்லாத ஒரு ஜீவியத்தை வாழ்வதை கர்த்தர் விரும்பவில்லை. அப்ப நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவ சித்தத்தை கண்டுபிடிச்சு, பரிபூர்ணமான தேவ சித்தத்தை கண்டுபிடிச்சு அதற்கு ஏற்றாற் போல நாம் வாழ நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ தொடர்ந்து நாம் பார்க்கிற வேளையிலே, நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம். நாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒரு சில இடத்துல நாம் இறங்கி போய், அதாவது பன்மையில இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவராய கர்த்தர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக இருக்கிறார். பிதாவாகிய தேவன், தேவனுடைய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், இந்த மூன்று பேரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். இவர்கள் இவர்கள் தான் தங்களை நாம் பன்மையிலே அழைக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே இந்த வசனம் திருத்துவத்தை விளங்க பண்ணுகிற ஒரு வசனமாய் இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவியை குறிக்கிறதாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனாய் இருக்கிறார் என்பதை இந்த வார்த்தை மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவருடைய படைப்பாகிய நாம ஆவி, ஆத்துமா, சரீரத்தோடு இருக்கிறோம். அவர் அப்படி இருக்கிறபடினால்தான் நம்மை நம்மை கர்த்தர் இப்படியாக படைத்திருக்கிறார். ஆவி, ஆத்துமா, சரீரத்தோடு படைத்திருக்கிறார். நம்ம சரீரத்துல ஒரு பிரச்சனை, ஆவிக்கு ஆவியில் வலி உண்டாகும், ஆத்துமாவில வலி உண்டாகும். ஆகவே ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் பாடுபடுகிறதாய் மாறிவிடும். ஒரு துன்பப்பட்டால், ஒரு கஷ்டம் வந்தால். அல்லேலூயா. அதுபோல ஆண்டவர் தம்முடைய தன்மையை, அவருடைய சொரூபத்தை, அவருடைய அவருடைய சுவாசம் நமக்குள் வந்தபடினாலே நாம் அவர் சாயலாக ஆவி, ஆத்துமா, சரீரத்தோடு இருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய வேத வசனம், தேவ சித்தத்தை செய்யணும். தேவன் திரியேகத்துவமாய் இருக்கிறார். கர்த்தர் நாம கர்த்தருக்காக உருப்படியா நல்ல வாழ்க்கை வாழணும். இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். கர்த்தரை துதிக்கிற, கர்த்தரை மேன்மைப்படுத்துகிற, கர்த்தரை உயர்த்துகிற அந்த வேலையை விட்டுவிட்டு நாம் சொந்த கோபுரத்தை கட்டி எழுப்புவதை கர்த்தர் விரும்பவில்லை. அல்லேலூயா. கர்த்தருக்காக ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே அப்பா பிதாவே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவர் சினையார் ஆண்டவர் சம பூமியை பார்த்தோம் ஆண்டவரே. அங்கே ஜனங்கள் உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தார் ஆண்டவரே. அவர்கள் ஒரே மொழி ஒரே பாஷையுமா இருந்தாலும் ஆண்டவர் உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும்படியாக ஒரு நகரத்தை கட்டும்படியாக ஒரு வானளாவ அளவும் கோபுரத்தை கட்டும்படியாக துணிந்த பொழுது அதை இறங்கி வந்து தாறுமாறாக்கி பூமி எங்கும் ஆண்டவரே ஜனங்களை சிதறி போக பண்ணினீர். ஒரு வார்த்தை ஆண்டவரே சோத்து அந்த இடத்துல ஆண்டவரே எல்லா ஒவ்வொரு விதமான மக்கள் ஒவ்வொரு விதமான பாஷைகளை பேசும்படியான ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீர் ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை அறிந்து உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய சிநேகம் பாதுகாப்பும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுக்கு வருகை மட்டும் என்றென்று நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வந்த யாவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள்.